தாழம்பூவிடம் அம்பிகை கொண்ட கருணை. ஒருமுறை விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் இடையில் ஒரு போட்டி ஏற்பட்டது. பிரம்மா தான் உயிர்களை படைப்பதால் தான் தான் பெரியவர் என்கிறார். விஷ்ணுவோ பிரம்மா படைக்கும் உயிர்களை காப்பாற்றுவதால் நான் தான் பெரியவர் என்கிறார். இருவருக்கும் நடுவில் பெரிய வாக்குவாதமே ஏற்பட்டது. கடைசியில் அவர்கள் இருவரும் சிவபெருமானிடம் சென்று தங்களில் யார் பெரியவர் என்று கேட்டனர். அதை கேட்ட சிவபெருமான், உங்களில் யார் என்னுடைய திருவடியையும் திருமுடியையும் காண்கிறீர்களோ அவரே பெரியவர் என்று கூறினார். விண்ணுக்கும் மண்ணுக்குமாக விஸ்வரூபம் எடுத்தார். விஷ்ணு சிவபெருமானின் திருவடிகளைக் காண வராக வடிவம் எடுத்து பூமிக்குள் அகழ்ந்து சென்றார். பிரம்மா சிவபெருமானின் திருமுடியைக் காண அன்னப்பறவை உருவம் எடுத்து ஆகாயத்தில் பறந்தார். பல யுகங்கள் கடந்தும் அவர்களால் சிவபெருமானின் திருவடியையும் திருமுடியையும் தரிசிக்க முடியவில்லை. விஷ்ணு தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டார். ஆனால் பிரம்மா அப்படி தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொள்ளவில்லை. அவர் ஆகாயத்தில் பறந்து சென்று கொண்டிருந்தபோது அவருக்கு எதிரில் வந்த தாழம்பூவிடம் சிவபெருமானின் திருமுடியைக் காண இன்னும் எவ்வளவு தூரம் செல்ல வேண்டும் என்று கேட்டார். தாழம்பூவும் இன்னும் பல யுகங்கள் சென்றால்தான் பிரம்மாவால் சிவபெருமானின் திருமுடியை தரிசிக்க முடியும் என்று கூறியது. அவ்வளவு தூரம் இனி தன்னால் செல்ல முடியாது என்று தெரிந்து கொண்ட பிரம்மா தாழம்பூவை சாட்சியாக வைத்துக்கொண்டு தான் சிவபெருமானின் திருமுடியை கண்டதாக பொய் சொன்னார். பொய் சொன்ன பிரம்மாவுக்கு பூமியில் எங்கும் கோயில் இருக்கக்கூடாது என்றும் பொய் சாட்சி சொன்ன தாழம்பூ தன்னுடைய பூஜைக்கு பயன்படாமல் போகட்டும் என்றும் சாபம் கொடுத்துவிட்டார். சிவபெருமானின் சாபம் பெற்ற தாழம்பூ அம்பிகையை சரணடைந்தது. தன் நாயகனால் சபிக்கப்பட்ட தாழம்பூவை அபிராமி அம்பிகை ஏற்றுக்கொண்டாள். அதனால்தான் சிவபெருமானுக்கு தாழம்பூ சாத்துவதில்லை, ஆனால் ஈஸ்வரிக்கு தாழம்பூவை சாத்துகிறார்கள்.